ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. ஒரு ஃபீல்டில் கொஞ்ச நாள் இருந்தாவே இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் நடக்க தான் செய்யும். நம்ம பாரி சார் வந்து ரெண்டு வித்தியாசமான விஷயத்த பதிவு பண்ணியிருக்காரு. இதில் ஃபஸ்ட்டு என்னென்னா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவரோட ஃப்ரெண்டுக்கிட்ட பேசியிருக்காரு. மகாநதியில் நீங்கள் தான் வசனம் எழுதுறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. ஆமான்னு சொல்லியிருக்காரு. என் தாய்க்குலம் உங்கள் வசனத்தை பாராட்டி சொல்லிகிட்டே இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது அவங்க ஃப்ரெண்டோட அம்மா வந்து அவரோட வசனத்தை பாராட்டியிருக்காங்க. ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பெரிய எழுத்தாளர்னு சொல்லி வைங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதெல்லாம் சொல்ல முடியாது, அந்த ஆள் என்னோட கூட்டாளி தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் போன வாரம் கூட பார்த்து பேசிட்டு தான் வந்தேன்னு சொன்னேன், அவ்வளோதான் சொல்ல முடியுங்கிறாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏப்பா உன்னை என்ன பைசாலாம் வச்சு கட் அவுட்டாக வைக்க சொல்கிறேன், ஏதோ ஒரு நாலு இதை சொல்லி அதை நல்ல விஷயமா சொல்லி சொல்ல வேண்டியதானேன்ட்டு வாயில் வடை சுட வேண்டியதானே, வலிக்குதா அதுக்கு போய் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். அது மட்டும் இல்லை, இந்த மருதக்காரங்களோட சபா அப்படின்னு சொல்லியிருப்பார். உண்மையுமே நம்ம இப்போ நானே இந்த யூடியூபர்னு சொன்னேன்னு வச்சுக்கலாம், யாரும் பெருசாகவே சுத்தமாகவே கண்டுக்க மாட்டாங்க. அந்த இந்த ஃப்ரெண்ட்ஸு ஒருத்தி ரொம்ப நாள் கழிச்சுங்க மீட் பண்ணுற வெரி க்ளோஸ் ஃப்ரெண்டு காலேஜோடது. என் வீடியோலாம் பார்த்தியாடி வாய்ஸ் எப்படி இருக்குன்னா, பார்த்தேன் ஒரு வீடியோனா ஆட போங்கப்பா அப்படின்னு நினச்சேன். உண்மையுமே நமக்கு நம்ம செய்கிறது ஏதோ பெருசாவோ அந்த மாதிரி இருக்கும். ஆனால் எல்லாருமே அதை அக்செப்ட் பண்ணிக்கணுங்கிறது இல்லைல்ல. என்னையெல்லாம் உண்மையுமே எங்கள் யூடியூபர்னு சொன்னேன், இந்த கீழே கமெண்ட் செக்ஷனில் ஒரு 2 பேர் பாராட்டுறீங்களே, அது கூட ரியல் லைஃப்லாம் கிடைக்காதுங்க. ஸோ அதுதான் எனக்கு, நான் ரைட்டரோடு என்ன கம்பேர் பண்ணல, அது மாதிரி நமக்கும் ஒரு ஆசை இருக்கும். அது மாதிரி எல்லாருமே நம்மளை பாராட்டணுங்கிறது இல்லை. இன்னொன்று என்ன சொல்லியிருக்காருன்னா, வயதில் அரை சதம் அடிக்கிற இடத்திற்கு வந்துட்டேன், கிட்டத்தட்ட 50 வயசு ஆக போகுது அப்படிங்கிற சொல்கிறாரு. எனக்கு இப்போ தான் கையில் பல்பம் கொடுத்து ஆ எழுத சொல்லிட்டு இருக்காங்க, ஸ்பூனில் செர்லாக்ஸ் வேணுனாலும் வேணும்னு கேட்கலான் இருக்கேன் அப்படின்றாங்க. என்னென்னா இப்போ நல்லா எழுதலை, இது மாதிரி எழுதுங்க இப்படி எழுதுங்க அப்படின்னு சொல்லுவோம்ல, அதை தான் அப்படி சொல்கிறாரான்னு எனக்கு தெரியல. கமெண்ட் செக்ஷன்லேயே அது ரிலேட்டடாக டிஸ்கஷன் வரல, அதுக்குள்ளே நான் பதிவு பண்ணிட்டேன். அதான் கையில் சாக் பீஸ் பென்சிலில் இருக்குல்ல, அந்த ஸ்லேட் பென்சில் சொல்லுவோம், அந்த பல்பம்ங்கிறது இன்னொரு பேர். ஸோ அதை எழுத சொல்லி ஆப்போட சொல்லிகிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். எல்லாத்துக்கிட்டையும் அந்த குசும்பு அப்படிங்கிறது இருக்க தான் செய்யும். என் கணவர் இருக்கார்ல, உண்மையுமே என்கிட்ட அப்படி பண்ண மாட்டார். ஆனால் பயங்கரமாக வெளியிலாம் அவர் சொல்கிற அந்த டைலாக்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, அது நானே பார்ப்பேன். நல்லா பேசுகிறாரு, நம்மக்கிட்ட எதுவுமே வச்சுக்க மாட்டார், அமைதியாக போயிடுவார் நம்மக்கிட்ட, என்கிட்ட பொறுத்தவரை. ஆனால் நல்ல டைலாக்ஸ்லாம் கொடுப்பாரு. அது மாதிரி தான் பாரி சாரும். இந்த மாதிரி பதிவெல்லாம் பார்க்கும்போதெல்லாம் எனக்கு என்னோட கணவர் தான் ஞாபகம் வருவாங்க. பட் ஆனால் ஒவ்வொருத்தர்கிட்டையுமே இந்த மாதிரி ஒரு டேலண்ட்டோ குசும்பும் ஒரு ஜாலியாக அவரோட பதிவுகளில் இருக்குது. இது மாதிரி அவர் ரியலாக ஏதாச்சும் ஒரு படம் பார்த்துட்டு வர்றது, இல்லை ஏதாச்சும் ஒரு சமீப பிரச்சனைகளையும் அவர் ஃபேஸ்புக்கில் இதே மாதிரியே தான் பேசியிருப்பார். அவருக்குன்னு அதுக்கான அவர் எழுத்தாளர் பாரி அப்படிங்கிறது இல்லாமல் அதுக்குன்னே அவருக்கு பெரிய ஆடியன்ஸ் இருக்காங்க. ஓ, நம்மலாம் போஸ்ட் போட்ட கீழே கமெண்ட் பண்ணுறதே பெருசுங்க ஃபஸ்ட்டு வாழ்க்கையில் ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராமில். ஏன்னா அது சீரியல் இல்லாமல் போட்டு அதுக்கு ஒரு கமெண்ட் வருதுன்னா நிச்சயமாக நான் பெருசுன்னு தான் நினைப்பேன். எனக்கெல்லாம் பர்த்டே விஷ் ஒரு 2 பேர் பேசினாவே முன்னெல்லாம் பெருசுன்னு நினச்சேன், இப்போல்லாம் எனக்குலாம் அதிகபட்சம் அப்படிங்கிறதான். ஸோ ஒரு புரிதலுக்காக உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டெடியோன்.
ஓகே, சில டிஸ்கஷனில் பார்த்தேன், விஜய் அரெஸ்ட் ஆகுறாங்கங்கிற மாதிரி தான் நான் சொல்லியிருந்தேன். காவேரியாக இருக்குமோ இருக்குமோ இருக்குமோன்ட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஏன்னா விஜய் இன்னைக்கு வெளியில் இருந்ததுனால இந்த பிரச்சனையில் யார் சிக்குவா அப்படிங்கிறது தெரில அப்படின்ட்டு. இது வந்து இந்த மாதத்துக்கான மூன்றாவது நாள் ஷூட்டிங், ஓகேவா, இப்போ போயிட்டு இருக்கிறது. ஆனால் போன மாதமே ஒரு 3 நாள் ஷூட்டிங் எடுத்துருக்காங்க. இந்த வாரத்துக்கான ஷூட்டிங்லாம் எடுத்து முடிச்சிட்டாங்க போன மாதமே. அது முடிஞ்சு இன்னும் ஒரு வாரத்தோட ஷூட்டிங் தான் எடுத்து முடிச்சிருக்காங்க. அப்போது ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு 10 எபிசோட்க்கு அப்புறம் வரப்போகிற ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்டை தான் நம்ம பார்க்குறோம், ஒரு புரிதலுக்காக, ஓகேவா. ஸோ முன்னாடியே இன்னும் கொஞ்சம் கைவசம் இருக்குது. அதுலேயும் பாருங்கள், வெண்ணிலா மாமா ஃபர்தராக வேறு வேறு காஸ்டியூம்லாம் இருக்கிற அப்டேட்ஸும் இருக்குது. ஸோ அதெல்லாமே கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ பார்ப்போம் என்னதான் நடக்குதுன்ட்டு, ஓகேவா. எதுவாக இருந்தாலுங்க ரொம்ப தூரம் கொண்டு போக மாட்டாங்க. அவங்களுக்கு விக்காவோட பவர் தெரியும், ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கணுங்கிறது தெரியும். இந்த இதுல எல்லாம் அவங்க எவ்வளவோ ட்விஸ்ட் அடித்தாலும் அவங்க தெளிவாக தான் ட்ராக் போயிட்டுருக்காங்க. நம்ம தான் பயந்துக்கிட்டே கிடக்குறோம். இதை மட்டும் ஃபஸ்ட்லேருந்து நான் சொல்லிகிட்டே இருக்கேன், நம்ம பயந்தா அதிகம். புரிதல் ஸ்டேடியம்.